இவங்க தான் நம்ம வாழ்க்கையில மிகவும் ஆபத்தானவங்க. எப்படிங்கிறீங்களா? வாழ்க்கையில நம்மள எல்லாருக்கும் பிடிக்கணும்னு எந்த அவசியமே இல்லை. நம்மள பிடிக்காதவங்க சிலவங்க பேர் இருப்பாங்க. பிடிக்காதவங்களா இருந்துட்டா பரவாயில்ல. எப்ப தெரியுமா நம்மளுக்கு பிரச்சனையும் ஆபத்தும் உண்டாக ஆரம்பிக்குது? நமக்கு பிடிக்காதவங்க சில பேர் இருப்பாங்க பாருங்க, அவங்கள்ட்ட அதிகமா நட்பு பாராட்டுறதும் உறவாடுறதும் தான் நமக்கு அங்கதான் ஆபத்து ஸ்டார்ட் ஆகுது. எப்படிங்கிறீங்களா? அங்கதான் அவங்க ஆட்டத்தையே தொடங்குவாங்க. நம்ம கிட்ட நட்பா நட்பு பாராட்டிட்டு பின்னாடி போய் நமக்கு பிடிக்காதவங்களோட சேர்ந்து நமக்கு நம்ம வாழ்க்கைக்கு ஆபத்தை உண்டாக்குவாங்க. இப்படிப்பட்டவங்கள்ட்ட இருந்து நாம எப்படி நம்ம காப்பாத்திக்கணும் நம்ம அப்படின்னா, முழுசா அவங்கள விட்டு விலகி வந்துடணும். அப்படி விலக முடி விலக்க முடியாத உறவா இருந்தா என்ன பண்ணணும் தெரியுமா? முடிஞ்ச அளவுக்கு மேக்சிமம் அவங்கள விட்டு எவ்வளோ தொலைவா தொடர்பு இல்லாம இருக்க முடியுமோ அந்த அளவு இருந்துக்கணும். எந்த ரிலேஷன்ஷிப்பா இருந்தாலும் சரி, நமக்கு நம்ம வாழ்க்கைக்கு நம்ம மனசுக்கு ஆபத்தை உண்டாக்குது அப்படின்னு அந்த உறவை விட்டு நம்ம விலகி இருக்கிறது தப்பே இல்லை. இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் என்னோட சேனலுக்கு subscribe பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க.